இன்றைக்கி சப்பாத்திக்கு தேவையான தால் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வெங்காயம், வெட்டி வச்சுருக்க வெங்காயம் நீள நீளமாக நறுக்கிக்கணும். அப்புறம் ஒரு ஆறு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி வெட்டினது, ஒரு மூணு பல்லு பூண்டு வெட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு, கடுகு, தால் வந்து சீரகம் கொஞ்சம், அப்புறமே நமக்கு வந்து paasiparuppu. இதை வச்சு நம்ம வந்து தால் செய்ய போகிறோம். இப்போ நம்ம சப்பாத்திக்கு தேவையான தால் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் சூடானவுடனே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் அதில் விட்டுக்கிறோம். எண்ணெய் லைட்டாக சூடான உடனே நம்ம அதில் சீரகத்தை போடுறோம். அதோட நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு அதையும் நம்ம வந்து சேர்த்துட்றோம். கொஞ்சம் சூடானாலே போதும். இந்த கடுகு வெடிக்கிற அளவுக்கு நம்ம பார்த்துக்கிட்டா போதும். ஒரு சிட்டிகை பெருங்காயம் போட்டுக்கலாம். லைட்டாக கலர் மாறும்போது நம்ம இந்த வெங்காயத்தையும் அதில் போட்டுடலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக போட்டுட்டு நம்ம கிண்டிக்கலாம். அப்புறம் பூண்டு போட்டுடலாம். வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகா, அதுக்கப்புறமே நம்ம வந்து தக்காளியும் போட்டுடுறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு வணங்க விடணும். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் வேக விடணும். லைட்டாக வணங்க அப்புறமே உப்பு போட்டிங்க அப்படின்னா தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோடனே நல்லா வேக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த காய்கறிக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். நம்ம பா paasiparuppu சேர்க்குறப்போ அதுக்கும் நம்ம அதுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்து போட்டுடணும். இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை. ஏன்னா எல்லாத்தையும் ஒரே குக்கரில் வச்சிட்டோம் அப்படின்னா விசில் வந்ததுக்கப்புறமே நமக்கு வந்து தால் வந்து தயாராகிடும். இந்த ஜால் வந்து நம்ம வந்து சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் நம்ம வந்து சேர்த்து சாப்பிட்லாம். மஞ்சத்தூள் இருக்கவங்க கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இதெல்லாம் அடி பிடிக்காமல் நல்லா கொஞ்சம் வேகிற வரைக்கும் நீங்கள் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
அதனால் ஃபுல்லாக வைக்காதீங்க, மீடியமில் வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு தீ அடி பிடிக்காமல் உங்களுக்கு காய் காய்கறியும் வெந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி நீங்கள் வீட்டுக்கு ஊற்றிக்கலாம். அது நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி ஊற்றுவோம், ஏன்னா நம்ம பருப்பு போட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் இருத்துக்கும். அந்த போட்டிருக்கோம் இல்லையா தக்காளி வெங்காயம் அதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இந்த தேவையான பொருட்களில் நம்ம சொன்னதை மட்டும் தான் சேர்க்கணுன்றதில்ல, அவங்களுக்கு விருப்பம் இருக்கவங்க கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்கவங்க அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். வாசனைக்கு நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் போட்டுக்கலாம். அதனால் டேஸ்ட்டு மாற போகிறதில்ல, கண்டிப்பாக கூட தான் இருக்க போகுது. ஸோ இப்போ தண்ணி ஊற்றினோடனே எல்லாமே அந்த இதெல்லாம் அடங்கிடும். ஒன்ஸ் அது கொதி வந்ததுக்கப்புறமே நம்ம பருப்பு போட்டுட்டு நம்ம அளந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பு வந்து நம்ம போட்டுடலாம். இது நமக்கு எவ்வளோ குருமா தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பருப்பு. இது வந்து ஒரு கணக்கெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே வந்து அந்த தண்ணி வந்து தண்ணிக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டோம். ஏன்னா நம்ம வந்து குக்கர் போட்டு மூடி போட்டு மூட வைக்க போகிறோம் அப்படின்னா தண்ணி அதுக்கு மேலே இருந்தால் தான் வெந்ததுக்கப்புறமே உங்களுக்கு இது கரெக்டாக வரும். சொன்ன மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்கவங்க அதையும் இதுலேயே நீங்கள் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இந்த தால் வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும் மொத்தமாக. உங்களுக்கு வந்து வேலையே ஜாஸ்தி கிடையாது, எதுவும் நீங்கள் அறியவும் வேண்டியதில்லை, பாத்திரமும் ஜாஸ்தி தேவைப்படாது உங்களுக்கு. ஸோ இப்போ நமக்கு தேவையான பொருள் பொருள் பொருள்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம அதை வேக வைக்க வேண்டியதான். இது குக்கரில் வச்சுருக்கோம் அப்படின்றதுனால நம்ம குக்கர் மூடி போட்டு அதை மூடிட்டு இது வெந்ததுக்கப்புறமே இப்போ நமக்கு தால் வந்து தயாராகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு விசில் விட்டு அதுக்கப்புறமே விசில் அடங்கின அப்புறம் இறக்குனது தால் வந்து நமக்கு தயாராகிடுச்சு. இந்த தாலை நம்ம சப்பாத்தியோட செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.